மக்களே, பிக் பாஸ் லைவ்ல பார்வதி மற்றும் கமருதீனோட அந்த பிரச்சனை ப்ரோமோ ஒன்ல பார்த்தோம்ல, பெருசா நடந்திருக்கு. இங்க பாருங்க, ஸ்கிரிப்டே எவ்வளவு பெருசா இருக்கு, அந்த அளவுக்கு நடந்திருக்கு. அதுல யார் மேல தப்பு, யார் என்ன சொல்ல ட்ரை பண்றாங்க அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிடலாம். எனக்கு ஒன் லைன்ல சொல்லணும்னா ரெண்டு பேருமே எப்படியாவது இதுல இருந்து எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி நமக்கு ஃபீல் வருது. ஸோ அது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ இவங்க ரெண்டு பேருமே மார்னிங்ல வந்து அந்த எக்ஸசைஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த எக்ஸசைஸ் மோட்ல தான் அங்கே ட்ராவல் பண்ணிட்டு அங்கே பேச்சுவார்த்தை ஆரம்பிக்குது போல. அப்படியே ஆரம்பிச்சு அந்த சோபாவில் உட்காந்து பேசுறாங்க. அப்போ கமருதீன் கேட்குறான், twenty four hours it is not a joke Parvathi அப்படின்ற மாதிரி கேட்குறான். அதுக்கு முன்னாடி நடந்திருக்கு, அதை நான் கொஞ்சம் பார்க்கல. Twenty four hours is not a joke அப்படின்னும் போது யோசிச்சான்னு கேட்குறாரு. ஆ யோசிச்சேனே அப்படின்ற மாதிரி பார்வதியும் சொல்லிக்கிறாங்க. இங்கே பாரு, நான் கூப்பிட்டு சமாளிக்கிறது என் ஃபேமிலி வந்தால் அக்கா மட்டும் தான் ரெஸ்பான்சிபிள், அந்த அளவுக்கு பெருசாலாம் இருக்காது அப்படின்ற மாதிரி சொன்னும்போது பார்வதி சொல்றாங்க போத் are accountable அப்படின்றத சொல்றாங்க. நானுமே அதான் சொல்றேன், போத் are accountable, ரெண்டு பேரும் அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷனை முடிஞ்சு போச்சு, வேற எதுவுமே இல்லை அப்படின்றது தான் நானும் ஒத்துக்கிறேன். அப்புறம் என்ன சொல்றேன், ஸோ அப்புறம் ஏன் ஃபேமிலி கூப்பிட்டு வர, ஃபேமிலி ஏன் கூப்பிட்டு வர, டேய் எதுக்குன்னு தெரியாதாடா உனக்கு, ஃபீல் பண்றது தெரியணும்ல, ஃபீலிங் இது இந்த நம்ம ஃபீல் பண்ற ஃபீலிங்ஸ்லாம் உங்களுக்கு புரிய வைக்கணும்ல, தெரிய வைக்கணும்லன்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. இல்ல வெளியே போய் பார்க்கலாம், ஸோ அப்போ உங்களுக்கு புரிதல் கரெக்டாக தெரியும், இல்லைன்னா இங்கே ஒரு மாதிரி தப்பா தெரியும்ன்ற மாதிரி கமருதீன் சொல்றான். ஓகே, இல்லடா இங்கே தானே நீயும் இருக்க நானும் இருக்கேன், ஸோ இங்கேயே பேசி சால்வ் பண்ணிடலாம்டா, இங்கேயே ஆரம்ப இடத்துல முடிச்சிடலாம்டான்ற மாதிரி சொல்றாங்க. உடனே கமருதீன் வெளியே சால்வ் பண்ணலான்ற மாதிரி. இவர் கமருதீன் கொஞ்சம் பேக் அடிக்கிற மாதிரி தான் இனிஷியல் ஸ்டேஜஸ் இந்த டாபிக் ஆரம்பிக்கும் போது கமருதீன் கொஞ்சம் பேக் அடிக்கிற மாதிரி தெரியுது. ஓகே, இல்ல உடனே இவங்க என்ன சொல்றாங்க, இங்க ஸ்டார்ட் ஆனதை இங்கேயே முடிச்சிடலாம், இங்க தானே ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆச்சு, இங்கேயே முடிச்சிடலான்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. ஓகே, நான் உடனே வந்து அவங்க எப்படி ரெஸ்பான்சிபிள் ஆவாங்க அப்படின்னும் போது சொல்றான், அவங்க எப்படி ரெஸ்பான்சிபிள் ஆவாங்கன்ற கேள்வி கேட்குறான். உடனே இங்க பாருடா, என் அக்ஷன்ஸுக்கு நான் தான்டா ரெஸ்பான்சிபிள், என்னை பெத்ததால அவங்களுக்கும் ரெஸ்பான்சிபிள் இருக்குடா, அதனால வந்து நான் அவங்க கிட்ட சொல்லணும்லடா, கூட பிறந்தவங்க இதெல்லாம் என்ன ஆனாலும் எனக்காக வந்து நிற்கிறது கூட பிறந்தவங்க தான்டா வந்து நிற்பாங்க, ஸ்டாண்ட் பண்ணுவாங்கல்லடா, அதனால தானே நான் சொல்றேன்ற மாதிரி சொல்லும்போது உனக்கு உன் அக்கா அக்கா எப்படிடா அப்படின்னு, அக்கா நிற்பாங்க தான் நிற்பாங்க தான், பட் அது கொஞ்சம் மாதிரி தான். உடனே பாரு, நான் தனியாக சென்னையில் தனியாக இருக்கேன்டா, she is the only responsible for entire லைஃப்டா, என் லைஃபுக்கு அவங்க மட்டும் தான்டா ரெஸ்பான்சிபிள், ஸோ இங்கே வந்து ஒரு பாண்டை எதிர்பார்க்கலடா, ஸோ நான் அதை வந்து அவங்க அம்மாவுக்கு புரிய வைக்கணும், இதெல்லாம் இது இருக்குல்லடா, அந்த ஒரு ஃபீலிங் நான் புரிய வைக்கிறேன்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, இதனால உன் கேம் பாதிக்குதா அப்படின்ற மாதிரி கேட்குறான். இல்லை டாமினேட் பண்ணுது, that is true, இதை வந்து நான் சபரிக்கிட்டையும் சொன்னேன்டா, அவன் விஜேஎஸ் கிட்ட போய் சொல்லிட்டான்டா அப்படின்னு. நீ தான் போய் சபரி கிட்ட பேசுற, சாண்ட்ரா கிட்ட பேசுற, எல்லார்கிட்டையும் போய் பேசுற, நான் என்னைக்காவது நான் இந்த மாதிரி குழப்பத்தில் இருக்கும்போது நீ தானே எனக்கு அட்வைஸ் பண்ணி ட்ராக்கை லூஸ் பண்றேன்னு எனக்கு சொன்னேன், இப்போ நீ தான் ட்ராக்கை லூஸ் பண்ணி என்னை பத்தி இதெல்லாம் பேசிட்டு இருக்கேன்ற மாதிரி கமருதீன் சொல்றான். ஓகே, அது அப்படி இல்லடா அப்படின்னும் போது உனக்கு வந்தா உனக்கு வந்தா வேற மாதிரி நடக்கும், எனக்கு வந்தா மட்டும் எப்படின்னா பார்வதிக்கு வந்தா மட்டும் இது கம்ப்ளீட்லி you, ஆனா எனக்கு வந்தா மட்டும் இது கம்ப்ளீட்லி அஸ், என்னது இது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியாயமான கேள்வி. உனக்கு வந்தா மட்டும் நீ உனக்குமா, அப்ப எனக்கு வந்தா மட்டும் நீ நம்ம ரெண்டு பேருன்னு பாருன்ற மாதிரி பாக்குறிய பாரு, நியாயமான்ற ஒரு வேலிடான பாயிண்ட்டை கமருதீன் கேட்டாப்புல. கேட்ட உடனே பேசாம இருந்தது எதுக்காகனா, எனக்கு உடனே பேசாம இருந்தது எதுக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. உடனே கமருதீன் என்ன சொல்லிட்டான், எனக்கு நல்ல நாள் ஸ்டார்ட் ஆகுது இன்னைக்கு, நெகட்டிவ் வேண்டாம், தலை அடுத்த வாரம் தலையாகிறதுக்கான வேலையை பாரு பாரு, நான் வயசுல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம், ஸோ நான் இந்த பிளேம் கேம்லாம் விளையாடாதீங்க, பிளேம் பண்ணாதீங்கன்ற மாதிரி கமருதீன் உடைச்சிடறான். ஸோ இதுல பிளேம் கேமிங் வரதான் செய்யுது, அதை தான் அங்கே பண்ணாதீங்கன்ற மாதிரி சொல்லிடுறான். சொல்லிட்டு போறான். உடனே பாரு பேபி இங்க வா பேபி, வந்து பேசு பேபி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அட்லீஸ்ட் இங்க சொன்னா அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்கடா, அதனால தானே இங்க சொல்றேன்ற மாதிரி சொல்லும்போது வாயில் அசிங்கமா வருது பாரு, வாயில் அசிங்கமா வருது, எவிக்டானா அழுதுட்டு உட்காந்துட்டு இருப்பேன், எவிக்டானா அழுதுட்டு அப்படியே கேம் பிளே பண்ண தானே போவேன், அப்புறம் என்ன உனக்கு, ஆமாடா சாமி போத முடிய போட முடியாதுன்னு போவில்ல, கம்முன்னு போ. ஸோ திட்டுறதுக்கு அடிச்சாலும் இதெல்லாம் பரவாயில்ல நான் சொல்லிக்கிறேன்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. எப்படி அடிச்சாலும் உங்க ஃபேமிலியே வந்து அடிச்சாலும் இதெல்லாம் பண்ணாலும் ஓகே, நான் பிரச்சனையே கிடையாது, நான் இதெல்லாம் ஓகேன்னு சொல்றேன், திரும்ப வந்து நீ என்ன பண்ற அப்படின்ற மாதிரி கேட்குறான். ஓகே டி டீல் பண்ணலாம்டா, டீல் பண்ணலாம், பிரச்சனை இல்லை, டீல் பண்ணலாம்டா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இதுக்கு நடுவில் வந்துட்டாங்க யாரு, வினோத் அமித் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. ஓகே இதை வெளியே பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி கமருதீன் சொல்றான். டேய் இங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பப்ளிக் தெரியும்னாடா, அப்புறம் என்னடா உனக்கு பிரச்சனை அப்படின்னும் போது உடனே கமருதீன் சொல்றான், இல்லடா அவ வந்து நேற்று நைட்டு சொல்றா டாக்குமெண்டா இருக்கும், இது பதிவுல இருக்கும், இதுவா இருக்கும், வெளியே போனா பேச மாட்டேன் சேர மாட்டேன்னு சொல்றாடா. எப்படி வெளியே போனா பார்வதி பேச மாட்டேன் சேர மாட்டேன்ற ஒரு டைலாக்கை கமருதீன் கிட்ட சொல்லிடுறாங்க. அதுல நேத்தே ட்ரிப் ஆகி காண்டாயிட்டு வெளியே போயிட்டான். இது எப்படா சொல்ல முடியும்? இப்ப பிக் பாஸ் சீசன் நைனுன்னா வெளியே அதை எக்ஸ்பிளைன் பண்ண சீசன் நைன்னா நம்மளோட தொகுப்பெல்லாம் அதிகமா இருக்கு. அப்ப என்ன, அப்ப அந்த ஃபீலிங்ஸே இப்படி இருக்காங்கன்னா அப்ப அந்த ஃபீலிங்ஸே உண்மை கிடையாது தானே. வெளியே போயிட்டு சேர முடியுமா சேர முடியாதுன்னு எப்படா கேட்கலாம்? அப்ப அந்த ஃபீலிங்ஸ் இருந்தா அப்படி கேட்க முடியுமா அப்படின்ற மாதிரி கமருதீன் கேட்கறான். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி நேற்று நைட்டு வந்து பார்வதி இந்த டாக்குமெண்ட்ரி அடையாளமா இருக்கும் இதுவா இருக்கும்ன்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப வந்து அது எப்படா வெளியே போனா பேச மாட்டேன்னும் போது அப்ப இதை ஏன் இங்க வந்து பேசணும் அப்படின்றதான் கமருதீனோட கேள்வி. இப்ப ஏன் பேசணும் அப்படின்றத கேட்கறான். உடனே என்ன சொல்லிட்டாங்க, இல்லடா வெளியே போய் தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும், நம்ம இங்க டீப்பா ஒரு சில விஷயங்கள் பண்ண முடியாது. ஸோ பிக் பாஸ் நைனு இங்க போகுதுல்ல, அதை பத்தி ஃபேமிலியை பத்தி இங்க வெளியெல்லாம் பேசிட்டு இருப்பாங்களே, என்னை பத்தி இதெல்லாம் சொசைட்டில பேசிட்டு இருப்பாங்களே, it is very நேச்சுரல்ரா, அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றேன்டான்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே அதுக்கப்புறம் இல்லடா எனக்கு ஓப்பனா சொல்றேன், இந்த குல்லா அந்த ப்ரோமோ டைலாக் குல்லா கொடுத்தல் பேட் டச்சு அம்மா சத்தியம், இந்த கோவத்தை அடக்கிட்டு நான் இருக்கேன், இதை வந்து என் வாழ்க்கையை பத்தி ஒரு பொழுதுமே யோசிக்கல, ஆனா வேணா வந்து குத்திட்டா நீ நடுவுல பேசி நீ மூடு பொத்து பேசாத நீ கம்பெனின்ற மாதிரி சொல்லிட்டு, ஸோ இதை வைல்டு கார்டு வந்தோடனே கம்ப்ளீட்டாக அந்தர் பல்ட்டி அடிச்சு சில விஷயங்கள்லாம் பண்ணா அது எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்றத மாதிரி ஓப்பனாக சொல்லிடுறான். ஓகே அதுக்கு டே நான் அது ஒரு ஃபீல் ஆச்சுடா, ஏதோ ஒரு ஃபீல்ல வந்து அந்த ஆக்ஷன் பண்ணிட்டேன்டா, நான் பேசாம இருக்க மாட்டேன்டா அப்படின்ற மாதிரி பார்வதி திரும்ப சொல்றாங்க. ஓகே, நான் இதே மாதிரி ஒரு விஷயம் வெளியே நடந்ததுன்னா நான் லைஃப்லயே முழிச்சிருக்க மாட்டேன், இந்த போலீஸ் கேஸ் மாதிரி இந்த மாதிரி செல்ஃப் ரெஸ்பெக்டே இல்லை அப்படின்ற மாதிரி அரோரா எனக்கு சொல்லி புரிய வச்சா, அதுக்கப்புறமும் நான் கண்டினியூ பண்ணேன். கண்டினியூ பண்ணதுக்கு அப்புறம் என்ன, காதல் வலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புனிதமான ஃபீலு, இதெல்லாம் வந்து குல்லா கொடுத்துட்டு ஏமாத்துறாம ஆளுக்குலாம் நான் கிடையாது, இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு எனக்கு காண்டாகும் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா கிட்டையும் போய் பேசியிருக்கா அப்படின்னும் போது, இல்லடா சாண்ட்ரா விஷயம் எதுக்கு சொன்னா அப்படின்னு பார்வதி பேசுறாங்க. இருபத்தொம்போது வருஷம் உனக்கு மெச்சூரிட்டி இருக்கு, அதுக்கப்புறம் என்ன உனக்கு என்ன என்ன உடனே பார்வதி ஃபேமிலி வீக்ல வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டு எவிக்ட் ஆனா கூட பரவாயில்ல, எனக்கு பிரச்சனை இல்லைன்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. அப்புறம் எப்படி எனக்கு பேசுற, ஃபேமிலி வீக்ல எவிக்ட் ஆனா அர்த்தம் கொடுத்துட்டு இதுதான் பேசணும், உனக்கு என்ன அது இதுன்ற மாதிரி டென்ஷன் ஆயிட்டான். அமித் வந்து டே அவ ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி இந்த மாதிரிலாம் பல விஷயங்கள் இருக்கும், புரிஞ்சுக்கடா புரிஞ்சுக்கடா அப்படின்ற மாதிரி சொல்றான். உடனே வெளியே போய் பேசிக்கலாம், இப்போ விட்டுருங்க, ஃப்ரீயா விட்டுருங்கன்ற மாதிரி கானா வினோத்தை அட்வைஸ் பண்றாரு. உடனே கமருதீன் சொல்றான், எனக்கு ட்ராமாவா இருக்கு, இவ பண்ணதே எனக்கு பெரும் ட்ராமாவா இருக்கு. நான் ஒரு உடனே பார்வதி ஸ்லோவா நான் ஒரு ஸ்லோல சொல்லிட்டேன்டா, ஒரு ஃப்ளோல அந்த ரியாக்ஷன் வந்துருச்சுன்னும் போது இன்னொரு வாட்டி கமருதீனை பார்த்து இப்படி வந்துச்சு, அதில் வேற திவாகர் கிட்ட சொல்லிட்டு ஷாக்கிங் நியூஸ் இருக்கு, பெண்களை பத்தி மாட்டிக்கிட்ட வசமாயிட்ட அப்படின்ற மாதிரி அவர் சொல்லும் போது எனக்கு எப்படா இருந்திருக்கும், சத்தியமா என்னால ஒரு பண்ண முடியலடா. இப்போ உடனே பார்வதி சொல்றாங்க, டேய் ஒரு பொண்ணுக்கு நடந்ததை வேற மாதிரி வெளியே பேசுவாங்கடா, அதை நீ புரிஞ்சுக்கடா அப்படின்ற மாதிரி கமருதீன் கிட்ட சொல்றாங்க. அமித்துமே சொல்றாரு, பையனால அதை யோசிக்க முடியாதுடா, திங்க் பண்ண முடியாதுடா, கொஞ்சம் பாத்துக்கடான்ற மாதிரி அமித்தும் பார்வதி சாதமா பேசுறாரு. உடனே அவ வாட்டர் மேனகார்கிட்ட சொல்லிட்டு அவர் என்கிட்ட ரியாக்ட் பண்ணப்ப இவ கிச்சன் ஏரியால அந்த வெசல் வாஷிங்ல போய் என் லுக்கை பார்த்து ஒரு சில விஷயங்கள்லாம் கேட்கும்போது எனக்கு எவ்வளவு அசிங்கமா இருந்தது தெரியுமா, நான் என்ன தக்காளி துக்கா அவ்வளோ அசிங்கமா இருந்தது, அந்த அளவுக்கு நான் ட்ராமால போயிட்டேன். அந்த ட்ராமால இருந்து வெளியே கொண்டு வந்ததே அரோரா தான் தெரியுமா, என்னை ஈல் பண்ணதே அரோரா தான் தெரியுமா. இப்ப ஏன்டா அரோராவை இழுக்கிறீங்க, அந்த பொண்ணு சிவனேன்னு அந்த பொண்ணு வேலையை பாக்குது, ஏன்டா இப்ப அரோராவை கூட்டு வரீங்கன்ற மாதிரி தான் இருந்தது. ஓகே, உடனே இல்ல திவாகர் நீ உனக்கு எப்படி அரோரா கூட ஷேர் பண்ணியும் எனக்கு அந்த மாதிரி தான் திவாகர் திவாகர் கூட ஷேர் பண்ண அரோரா என்ன எமோஷனல் ட்ராமா கூட எடுத்துட்டு போயிட்டாடான்ற மாதிரி பார்வதி எடுத்துன்னு வந்து அரோரா மேல ப்ளேம் போடுறாங்க. என்னால கதையா இருக்குது, ஆனா ஒன்னா அரோரா மேல ப்ளேம் பண்றதே உங்களுக்கு வேலையா இருக்குன்ற மாதிரி இருக்கு. உடனே என்ன சொல்லிட்டான், ஆமான் சாமி உனக்கு வாட்டர்மெலன் ஆமான் போடுறவங்கலாம் கூட வச்சு பண்ணி, அதனால ஆமான் சாமி போடுற வாட்டர்மெலனை கூட வச்சிட்ட பார்வதின்ற மாதிரி சொல்றான். உடனே ஸோ எனக்கும் மென்டல் ட்ராமா கொடுத்தாங்கன்னும் போது அமித் டென்ஷன் ஆயிட்டா. அதோ பாரு பாரு, அவனுக்கு ஒரு ட்ராமா, அவனுடைய ரீசன்ஸ், அதை நீ புரிஞ்சுக்கோ, அதுக்குன்னு நீ வேற ஏதோ ரீசன்ஸை கொடுத்து எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணாத, அவன் ரீசன்ஸை புரிஞ்சுக்கோ, அவனுக்கும் இருக்குன்னு தானேன்ற மாதிரி சொன்னும்போது உடனே இல்லடா ஃபேமிலி வர்றதால அவன் பேசுறான், இங்க பாரு திரும்ப இப்படி பேசிட்டு இருக்காத காண்டாயிருது அப்படின்ற மாதிரி டென்ஷன் ஆயிட்டு கமருதீன் போயிடுறான். அதுக்கப்புறம் வினோத்லாம் கேமரா முன்னாடி இருக்கு, கேமரா முன்னாடி ரிஜிஸ்டர் ஆயிருக்கு, அது எல்லாத்தையும் நம்ம பார்த்து பேசிக்கலாம்டா, அது கேமரா முன்னாடி ரிஜிஸ்டர் ஆனதை மாத்தி பேசினா அவங்க எல்லாம் பார்த்து புரிஞ்சுப்பாங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு கன்க்ளூஷன் வந்திருக்கிறாங்க. இப்போ ரெக்கார்ட் பண்ற டைம்ல திரும்ப சண்டை நடந்துட்டு இருக்கு. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.